ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தனோட பற்றி நல் குதூகலமாய் யாவருக்கும் நல் ஆனந்த நிலைதனை கொடுக்கின்ற நல் குருவே, உம்மை அகமகிழ்வில் ஆனந்த நிலைதனில் அற்புத நிலைதனில் அமிர்தமுண்ட உம்மை வாழ்த்த அருள்நிலையாய் வந்தமர்ந்திருக்கின்றோம். யாம் கும்பகோணம் என்று அழைக்கப்படுகின்ற தலத்தில் அமர்ந்திருக்கின்ற குலகரோடு இணையாய் துணையாய் அமர்ந்திருக்கின்ற மங்களாம்பிகை என்று அழைக்கப்படுகின்ற சக்தியாய் வந்து உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தனே. ஒருவருக்கு தம் வாழ்வில் எப்பொழுதும் ஆனந்த நிலைகளே இருக்குமாயின் அவர்களுக்கு அவ்வானந்த நிலை கூட ஒரு நேரத்தில் அலுத்து விடும். அதற்கு பின்பு அவர்களுக்கு அவ்வானந்தத்தின் மீது வெறுப்பு இருக்காது. அவர்கள் துன்பப்பட்டு சிலர் அத்துன்பத்திலிருந்து மீண்டு வருகின்ற நிலையதுபோல் தங்கள் வாழ்வில் சுவாரஸ்ய நிலைகளாக அவை இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அதுபோல் துன்ப நிலைகளில் அமர்ந்திருப்பவர்கள் எமக்கு இன்பமே இருந்தாலும் போதும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் இன்பத்தை மட்டுமே கொடுத்திருக்கின்ற பொழுது, அன்றாவது யாம் துன்பம் அடைகின்ற பொழுது அத்துன்பத்திலிருந்து வெளிப்படுவதற்கான ஒரு வழியை தேடிக்கொண்டு உத்வேகமாக அலைந்து கொண்டிருந்தோம். இன்று எவ்வித பணியும் இல்லாது அமர்ந்திருக்கின்றோமே சோர்ந்து என்று அன்றும் இன்ப நிலையில் அமர்ந்த பொழுதும் இல்லாத ஒரு நிலையை கண்டு அவர்கள் வருந்துவதுதான் இம்மனித இயல்பு, மானுட இயல்பு. அந்நிலை அதுபோல்தான் இன்றும் சீடர்கள் இருக்கின்றார்கள். அவரவர்களுக்கு பெரும் நிலைகள் வெவ்வேறு நிலைகளில் கொடுத்திருக்கின்றோம். அது என்ன என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை, அறிவிக்கவும் எங்களால் முடியவில்லை. ஏனென்றால் அத்தனை சீடர்கள் இருக்கின்றீர், ஒவ்வொரு சீடனுக்கும் எதனை கொடுத்திருக்கின்றோம் என்று நாங்கள் எவ்வாறு உரைப்பது? அதனை நீங்களே கண்டுகொள்ளுங்கள். உங்களுக்கு எதனை சபை கொடுத்திருக்கின்றது, எந்நிலை கொடுத்திருக்கின்றது, அந்நிலையிலிருந்து நீங்கள் வேறு எந்நிலைக்கு உயர வேண்டும், எந்நிலையை செய்ய வேண்டும் என்பதை எண்ணத்தில் எண்ணி இருக்கின்ற பொழுது வாலை சித்தனே உங்களுக்கு எண்ணத்தில் நல்குருவாய் எழுந்து நின்று அருளாசிகள் வழங்கி அவ்வழி காட்டி நிற்பான். அவ்வழியில் கிடைத்த நிலை பெரும் நிலை, அமர்ந்திருக்கும் நிலை அருள் ஆனந்த நிலை. அந்நிலையில் இருந்து கொண்டு இல்லாத ஏதோ ஒரு களி நிலைக்கு ஆசை கொள்வதை விட்டுவிட்டு இருக்கின்ற கலியுகத்தை அளிக்கின்ற நிலைக்கு ஆனந்தம் கொண்டு அற்புதமாய் நிற்கின்ற பொழுது அருளானந்த நிலைகள் யாவருக்கும் கிட்டியிருக்கும், அற்புதமான நிலைகள் கிட்டியிருக்கும். காலம் வருகின்ற பொழுது எதிர்பார்த்த நிலைகளும் யாவருக்கும் எதிர்பார்ப்பு நிறைவேறுமாறு அவர்கள் எதிர்த்து நின்று கேட்க ஒண்ணா அளவிற்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றி வைக்கப்படும் சிவசபையினால். ஆனால் அதற்கு காலங்கள் உண்டு. அக்காலம் எக்காலம் என்றால் சிவமகா வாலைச்சித்தன் முழு ஆற்றலோடு அவன் நூல்களோடு எழுந்து நிற்கின்ற அக்காலம். எவ்வேளையிலும் எந்நேரத்திலும் சபையை கண்டு ஒருவன் எக்காலமிட்டு இது ஏதோ சிறு நகைச்சுவைக்காக நடித்து கொண்டிருக்கின்ற சபையோர்கள் என்றெல்லாம் எண்ணி உரைக்கும் முன்பே அவன் எண்ணத்தில் இருப்பதை அறிந்து அங்கொருவன் இருக்கின்றான் என்று அவன் நாமத்தை உரைத்து அவனுக்கு இதுதான் பிரச்சனை என்பதையெல்லாம் எடுத்துரைக்கக்கூடிய அளவிற்கு நூல்கள் வலுவடைந்திருக்கின்ற காலம். அதுபோன்ற நற்காலம் உங்களுக்கு கிடைக்கும் காலமாக அக்காலம் விளங்கும் என்பதை சூட்சமமாக உரைத்திருக்கின்றோம். தெளிவு கண்டு தெளிவுற்று அதில் இருக்கின்ற உயர்நிலைகளை உற்று கவனித்து நிற்கின்ற பொழுது, காலம் வருகின்ற பொழுது அனைத்தும் கிட்டியிருக்கும் என்ற நிலையை மட்டும் நம்பியிருந்தால் அற்புதமாக நிகழும். ஏன் இதனையெல்லாம் அதிசயமாக அற்புதமாக நிகழ்த்த முடியாதா என்றால் அதனை நிகழ்த்துவதற்கு விதி இருக்க வேண்டுமே. ஏனென்றால் சில சூழ்நிலைகள் இருக்கின்றது, சில காலநிலைகள் இருக்கின்றது. அந்நிலை மாற வேண்டும் என்றால்தான் ஒருவருக்கு உயர் நிலைகளை அக்கால நிலைகளிலிருந்து எங்களால் கொடுக்க முடியும். ஆனால் அது மாறுவதற்கு முன்பே நாங்கள் அதனை கொடுக்க முன்னிட்டால் அக்கால நிலையே அதனை அழித்துவிடும். சகடையை இயக்க தெரியாத ஒருவனுக்கு சகடையை கொடுத்தால் என்னவாகும்? பின்பு அவனுக்கு சேதம்தானே வந்து நிற்கும். அதுபோல் ஒரு குதிரைதனை அடக்க ஒருவன் முயற்சிக்கும் முன்பு அதனை அடக்குவது எவ்வாறு என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை கற்றுக்கொண்ட பின்பு அடக்க வேண்டும். அடக்கிய பின்பு அதன் மீது ஏறி சவாரி செய்ய வேண்டும். இந்நிலை அதுபோல்தான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலைகள் உயர்நிலை. நீங்கள் கேட்டு நிற்பது பெரும் நிலை. அதனை சபை ஏற்கனவே ஒவ்வொருவருக்குடைய எண்ண நிலைகளிலிருந்து அதனை ஏற்று பெற்று நிற்கின்றது. அந்நிலைகளை எல்லாம் ஏற்று கொண்டு விட்டது சபை. ஆனால் கொடுப்பதற்கு காலம், அதனை நீங்கள் பக்குவமாக பயன்படுத்துவதற்கான காலம் வர வேண்டும் என்று காத்திருக்கின்றது. அப்பக்குவம் வருகின்ற பொழுது அற்புதமாய் யாவருக்கும் அவர்கள் வேண்டிய நிலை வேண்டியதை விட பெரும் நிலையாக அற்புதமாக கொடுத்திருக்கும் சபை என்பதை உரைக்க அருள் அனுமதி கொடுத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஏன் தேவியே அனுமதி கேட்டுதான் உரைக்க வேண்டுமா என்றால், இது இவன் சபை அல்லவா?
இவன் சபையை பற்றி ஓர் வார்த்தை உரைக்க வேண்டும் என்றாலும் இவனிடம் அனுமதி பெற்றுதான் உரைக்க வேண்டும். அது ஈசனாக இருந்தாலும் சரி, யாமாக இருந்தாலும் சரி. காரணம் என்னவென்றால் இவனை நம்பிதான் அனைத்தையும் கொடுத்திருக்கின்றோம். ஒரு சிறு தவறு நடந்தால் கூட அதற்கு இவன்தான் பொறுப்பேற்க வேண்டும். ஒரு சீடன் நற்சீடனாக இல்லை என்றாலும் அச்சீடனை என் நிலைதனில் நற்சீடன் நிலைதனில் இருந்து அவன் நழுவ விட்டானோ அந்நிலைக்கும் இவன்தான் பதில் உரைக்க வேண்டும். ஒரு மாந்தன் இக்கலியுகமதிலிருந்து தேறி வந்து நிற்கின்றான். அவனை கையெடுத்து அவனை உயர்நிலை கொண்ட மாந்தனாக மாற்றவில்லை என்றாலும் இவன்தான் அதற்கு பதில் உரைக்க வேண்டும். அதற்கு நாங்களெல்லாம் பதில் உரைக்க முடியாது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது அனைத்து நிலைகளையும் மேற்பார்வையிட்டு நடத்துவது வாலை சித்தனே என்கின்ற பொழுது அவனை வாழ்த்துவதற்கு கூட அவன் அனுமதி வேண்டிதான் நாங்கள் வாழ்த்த வேண்டி உள்ளது என்ற நிலைதனை அற்புதமாக யாவருக்கும் அறிவித்து, காலம் வருகின்ற பொழுது யாவருக்கும் உயர்நிலை கொடுத்திருக்கும். உயர்நிலை சிவசபை கொடுத்திருக்கும். அக்கொடுக்கின்ற நிலை எக்காலத்திலும் எவரும் அவ்வளவு எளிதில் பெற முடியாத, பெற்று இன்பம் அடைய முடியாத நிலைகள். ஏனென்றால் இக்கலியுகம் அதில் பல நிலைகள் இருக்கின்றன. அவை யாவும் பாருலகு அழிகின்ற நிலையது போல், பாருலகில் பல உயிர்களும் அழிகின்ற நிலையது போல் அழிந்துவிடும். ஆனால் சிவசபை கொடுக்கின்ற நிலை நீங்கள் பக்குவமாக அதனை பயன்படுத்துவதற்கான ஞானத்தையும் கொடுத்திருப்பதினால், அவ்வறிவாற்றலும் உள்ளுக்குள் இணைந்தாற்போல் கொடுப்பதினால் உண்மையாய் ஊர்ஜிதமாய் எக்காலத்திலும் உங்களுக்கு கொடுத்த நிலை மீண்டும் பறிக்கப்படாத நிலைக்கு நீங்கள் அதனை பாதுகாத்து வைத்திருக்கின்ற நிலையாக உங்கள் பக்குவம் உயர்கின்ற பொழுது அதனை கொடுத்து நிற்பார்கள் யாவரும் என்ற நிலைதனை அற்புதமாக யாவருக்கும் சிவசபையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கணங்களின் வாயிலாக யாம் இன்று மங்களாம்பிகை என்று அழைக்கப்படுகின்ற சக்தியாய் நின்று உங்களை வாழ்த்தி நின்று சித்தனை வாழ்த்துகின்ற வேளைதனில் யாவருக்கும் வாழ்த்துக்களை உரித்தாக்கி நின்று ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம். சித்தனே, காலம் வருகின்ற பொழுது யாவருக்கும் அவர்கள் வேண்டியதை விட உயர்நிலை கொடுப்போம் என்பதை உரைத்து விட்டோம். மீண்டும் வாதிட்டு நிற்க வேண்டாம், வஞ்சித்து நிற்க வேண்டாம். காலம் வருகின்ற பொழுது நல் கனிவான உயர்நிலைகள் கனியது கனிந்த பின்பு அதில் மரத்திலிருந்து எவரும் பறிக்கவில்லை என்றாலும் அது தானாக முதிர்ந்து கீழ் விழுவது போல் நிச்சயமாக உங்களுக்கான காலம் வருகின்ற பொழுது எவனும் தடுக்க முடியாது, அச்சிவனாரும் தடுக்க முடியாது, யாரும் உங்களை தடுக்க முடியாது. காலம் வருகின்ற பொழுது எம்மால் கூட உங்களுக்கு அதனை தடுக்க முடியாத அளவிற்கு தான் உங்கள் காலம் நற்காலமாக உயர்ந்திருக்கும். தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும்.
அன்று குருச்சேத்திர போரினை ஸ்ரீகிருஷ்ணனாலும் இராமாயண நிலை கொண்ட அப்போர் நடைபெற்றதல்லவா லங்கேஸ்வரனுக்கு எதிராக. அவ்வாறு இருக்கின்ற நிலைகளையெல்லாம் சரியான காலகட்டத்தில் அச்சரியான அவதாரங்களினால் தான் அழிக்கப்பட வேண்டும் என்ற காலம் வரும் வரை அவதார நிலைகள் வந்து அதனை அவ்வரக்க நிலை கொண்டவர்களை அழிக்கும் வரை, அவ்வரக்க நிலை கொண்டவர்களை அழிக்க அவர்களை விட அதீத சக்தி கொண்டவர்கள் இருந்த பொழுதும் அவர்கள் முன் வரவில்லை. அதுபோல்தான் உங்களுடைய நற்காலம் வரும் வரை உங்களுக்கு வேண்டிய நன்னிலைகள் கிடைப்பதற்கு அவை முன் வராது இருக்கும். ஆனால் நற்காலம் வருகின்ற பொழுது அற்புதமாய் அரக்கனை கொன்று பின்பு முடிசூடிய நிலையதுபோல் யாவருக்கும் முடிசூட்டி வைக்கப்பட்டிருக்கும். அக்காலமும் விரைந்து வரும். அக்காலமும் எக்காலம் என்று உரைத்து விட்டோம். மீண்டும் அதனை கேட்டு உள்ளூர ஏற்று உணர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது துவண்டு நிற்க வேண்டாம், பெரும் தூணாக நிற்கப் போகின்றீர் யாவரும் சிவசபைக்கு என்பதை மட்டும் சூட்சமமாக உணர்த்தி சித்தனே உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் நீர் வாழி என்று. ஓம் அகத்தீசாய நமக. சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.